இரணிய கசிபை சாய்ச்சு அவரோட உடல்ல தன் கை நகங்களால பிளந்து ரத்தத்தை வந்து குடிக்கிறாரு. தேவர்களும் மக்கள்களும் முனிவரும் பெருமகிழ்ச்சி அடைஞ்சு அவரை கொண்டாடுறாங்க. அதிபயங்கரமான நீண்ட கோரை பற்களுடனும் தொங்குகின்ற நீண்ட நாக்குடனும் கோபத்தினால் சிவந்த கண்களுடனும் கூர்மையான நீண்ட நகங்களுடனும் தோன்றிய நரசிம்மர் இரண்யனை கொன்று முடித்த பின் கோபம் குறையாம அப்படியே அதே கோபத்துல இருக்காரு. இரண்யனை கொன்ற அவருடைய ரத்தத்தை உட்கொண்டதால அவனுடைய ஆணவம் இவரிடத்திலும் வந்து சேர்ந்துச்சு. அது மட்டும் இல்லாம இரண்யனை கொன்றதால பிரம்மஹத்தி தோஷமும் நரசிம்மருக்கு வந்து சேர்ந்துச்சு. அவரோட கோபமும் தணியாதனால என்ன பண்ணலாம்னு யோசிச்சு எல்லாருமே நடுநடுங்கி நின்னாங்க. நரசிம்மரோட கோபத்தை தணிக்க பிரகலாதன், தேவர்கள் இப்படி எல்லாருமே என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. ஆனா யாராலையும் அவரோட கோபத்தை தணிய வைக்கவே முடியல. இறுதியா தேவர்கள் எல்லாருமே சிவபெருமான் கிட்ட போய் சரணடைஞ்சாங்க.